சொல்லுங்கம்மா.
என்ன சாமி மாசம் மாசம் அப்படியே உட்காந்துட்டு இருக்கிறாளுங்க. எந்திரிச்சு காலைல வேலை வெட்டி செய்யணுமா இல்லையா?
யாரும் ஒரு வேலையும் செய்ய மாட்றாங்க. நானும் போட்டு காலைல இருந்து பாடா படுத்திக்கிட்டு இருக்காங்க என்னைய போட்டு. ஒரு வே ஆமா.
ஒன்னைய வா இந்த பக்கம்.
வந்து உங்களை கூட்டு வந்ததுக்கு ஒரு வேலையும் செய்ய மாட்றாங்கம்மா.
என்ன தங்கத்துக்கு இந்த ஒரு தேங்காய் பொறுக்கி போடலாம், ஒரு தென்னம்பிள்ளை பிடிங்கி வைக்கிறதுக்கு ஒரு இது இல்லாம சுத்தமா.
ஆ.
நான் உனக்கு ஒரு விஷயம் கேட்பேன், மறைக்காம சொல்லணும், புரியுதா?
ஆ. சொல்லுங்கம்மா.
வா.
சரி சொல்றேன் வாங்க.
நீ அப்புறமா சொல்லிட்டு அப்புறம் அங்கிட்டு போய் சொன்னீன்னு வச்சுக்க.
நான் அப்படியெல்லாம் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
ஆ
ரகசியம் தானே?
ரகசியம் தான்.
ஆஹா. ரகசியம் பேச இவ்வளவு தூரம் போகணுமா?
எதுக்காக உன்னை கூப்பிட்டேன் தெரியுமா?
சொல்லுங்க.
ரெண்டு விஷயம் நான் கேள்விப்பட்டேன்.
சரி.
அதை வந்து எப்படி கேட்கறது? இப்போ நீ என்ன என்னன்னு கூப்பிடுற?
அம்மான்னு கூப்பிடுறேன்.
நம்ம பிள்ளைகிட்ட கேட்டால் மனசு கஷ்டப்படுமா இல்லை கஷ்டப்படாதா என்ன ஏதுன்னு தெரியாம தான் இப்படி தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி.
சரி பண்ண கொஞ்சம் அந்த பக்கம். இதுதான் தொட்டாஞ்சினிங்கி.
தொட்டாச்சு நீங்கம்மா.
ஆமாம் தொட்டு பாரு, தொட்டு அவளை தான் குத்தாது.
ஐயோ.
நீ உடனே நடிப்ப உலகம் நடிப்புந்தா அவளை தான். கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் மறந்துட்டோம். என்னன்னு கேட்டீங்கன்னா,
ஆ.
நேற்று வந்து பாட்டு பண்ணோம்ல, அப்போ அந்த பாட்டு பாடும்போது வந்து மாணிக்கம் வந்து சொன்னாப்புல ஒரு விஷயம்.
ஆமாம்மா. ம். என்னைய பத்தியா?
ஆனால் நீ போய் உடனே கேட்டுருவ, உன் வாய் ஒரு ஓட்ட வழி நண்டை பிடிச்சி வாயில விட்ட கதையா.
சரி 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 சொல்லுங்க, என்ன விஷயம் சொன்னாரு?
அது சொன்னால் உனக்கு அவனுக்கும் கஷ்டமா இருக்கும்.
ஐயோ, யாரு சொல்லி கொடுத்தாங்களா இல்ல மாணிக்கமே சொன்னாரா?
மாணிக்கமே தான் சொன்னாப்புல.
போச்சுடா.
சொல்லட்டா வேணாமா?
சொல்லுங்கம்மா, சொன்னா தானே அவர் எப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும்.
வேணாம் சாமி, அது என்ன இவ்வளோ நாளாக நீங்கள் நட்பு ரீதியாக இருந்துட்டீங்க,
எனக்கு வேற உறுத்திக்கிட்டே இருக்கேம்மா. சொல்லுங்கம்மா, மனசு கஷ்டமாயிருமா அப்புறம்.
நீ கேட்டுப்பிடுவியே, அது வேறு பயமாக இருக்குது எனக்கு.
நான் கேட்க மாட்டேன், நான் மனசுக்குள்ளே வச்சுக்கிறேன். சொ நிஜமாலே சொல்ல மாட்டேன், சத்தியமா, மதுரகாளி சத்தியமா.
நிஜமா மதுரைக்காரி சத்தியமாக கேட்கக்கூடாது.
கேட்க மாட்டேனே, நான் என்னன்னே கேட்க மாட்டேன். நீங்க சொல்லுங்க, நான் சொல்லவே இல்லை.
ஆனால் கே வாயை விட்டு நான் சொன்னேன்னு கேட்காம சாடையாக பேசு.
ஆ சாடை. ஆ சரி, அப்படி சரி.
சாடையா.
ஆ சரி.
நேற்று பத்து பத்து இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தல கடையில், கடையில் வந்து அதில் வந்து பதினஞ்சு இட்லி நீ தான் சாப்பிட்டியாம.
ஆமா ஆமா. ஆ. இந்த வயித்துல நான் பதினஞ்சு இட்லி சாப்பிட முடியுமா?
அது சொன்னது தானே சொல்கிறேன்.
அது ஏமா பொய் பொய்யா சொல்றாங்க அப்படி என்னைய பத்தி மட்டும்? பதினஞ்சு இட்லி எப்படிம்மா இந்த வயித்துல சாப்பிட முடியும்?
சொன்னது அவன் தான் சொன்னான், நீ நல்லா கேட்டுக்கலன்னா.
பதினஞ்சு இட்லி, ரெண்டு இட்லி மூணு இட்லி சாப்பிட்றதே அதிசயம்.
வா, இந்த இது ரெண்டு வருது. இந்த என்ன ஐயோ ஒடியாரா பாரு காமெடி, அவளை ஒடியார அவளை காமெடி.
ஐயோ, இவங்க எதுக்கு இந்நேரத்துக்கு இந்நேரத்துக்கு வர்றாங்க?
வாங்க வாங்க.
ஐயோ எம்மா எம்மா, ஐயோ
இங்க எங்க அங்கே ஓடுறீங்க?
ஏ
நீங்க ஓடி இருக்க.
இங்க வா, வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
சண்டேரி அடிக்கல.
எதுக்கு இப்படி ஓடியாந்து?
பசிக்குது பசிக்குது, கொலாப்பிட்டு வேணும், பணியாரம் வேணும், அதிரசம் வேணும், கொலக்கட்டை வேணும், முறுக்கு வேணும், இடியாப்பம் வேணும், எல்லாம் வேணும்.
பசிக்குதுமா. கொழுக்கட்டை, முறுக்கு வேணும், எல்லாம் வேணுமா?
பசிக்குது பசிக்குது. அங்கிருந்து கூட்டிட்டு வந்து ஒண்ணுமே இல்லாம பட்டினியா.
என்னென்ன வேணும்?
கொலக்கட்டை, பணியாரம், இடியாப்பம்,
அப்புறம் பணியாரம், இடியாப்பம்,
அதிரசம்,
அதிரசம்,
ஆ
முறுக்கு, மிச்சரு.
முறுக்கு முறுக்கு முறுக்கு, மிச்சர்.
மிக்சரு. என்ன பண்ணுறேன்னா காசு ஒரு இரநூறுவா கொடுக்குறேன், கடையில் பூந்துருங்க, என்ன பிடிக்குதோ சாப்பிட்டு வந்துருங்க.
இல்ல நீங்க செய்யற மாதிரி வராது.
ஆ ஏற்கனவே எனக்கு இடியாப்பம் முடிஞ்சுதான் வச்சிருக்குது நாலு நாளா.
ஆனா நீங்க ருசி ருசியா செய்வீங்களே, நீங்க ருசி ருசியா செய்வீங்களே,
எனக்கு
ஆ ருசி.
நெய்யெல்லாம் ஊத்தி.
அம்மா எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ
பதினஞ்சு இட்லி நான் தின்னேன்னு சொன்னீங்கல்ல, ஒருவேளை இதுவா இருக்குமோ?
ஆ இதுவாக இருக்கணும். அது ஒன்று ஆடா மாடா ஆறு
இவங்க ரெண்டு பேருமா இருக்குமோ?
ஐயோ நாளா இல்ல.
இல்லை. நேற்று மாணிக்கு என்னடி சொன்னாப்புல, இருபது இட்லி வாங்கிட்டு வந்ததில் நான் அஞ்சு இட்லி தான் சாப்பிட்டேன், பாஞ்சு இட்லி யார் சாப்பிட்டா அப்படின்னு சொன்னாப்புல.
நீங்க யார் சாப்பிட்டாங்க?
தான்
எங்க என் கூட இருக்கிற பையன் சாப்பிட்டான்.
வேகமாக பேசு
என் கூட இருக்க பையன் சாப்பிட்டான்னு சொன்னாங்க.
சொன்னாங்களா இல்லையா?
சொன்னாங்க.
கேட்டுக்க. இப்போ அங்கே போவோம், போயிட்டு சாடையாக பேசு, யாரோ சொல்லியிருக்கிறாங்க, எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படி நீ பாட்டுக்கு பேசு.
ஆ இந்த பே எப்படி பேசுற மட்டும் பாருங்க.
ஆமாம்.
போவோமா?
அப்புறம் இன்னைக்கு முக்கியமான விஷயம், நம்ம நம்ம ஜெயாமாவோட பேரை, என்னுடைய பேரன் தான் ரித்விசா சாமி. ஆதி ஆதி தம்பி பேர் என்னம்மா? ஆத்தி மாமன்.
ஆதிதான் பெரியும் தெரிஞ்சு தெரியும்.
பெரிய பேர் தான் ஆதிசு, சின்ன பேர் யாரோ பேரை சொன்னாலும் ஆ ரித்விசா, ரித்விகோ ரித்விகோ ரித்விசம்மா.
ரித்திக், ரித்விகா
அதனால வந்து என் பேரனை நீங்கள் வாழ்த்துங்க, மனசார வந்து ஒரு ஹாப்பி பர்த்டே போட்டு விட்ருங்க, கமெண்ட்ல போட்டு விட்ருங்க. ஏன்னா அவங்க அங்கே இருக்காங்க, நம்ம இங்கே இருக்கிறோம். இல்லாட்டி எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
எல்லாரும் மிஸ் பண்ணிருங்க மறக்காம.
பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரித்விஸ்ன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஆதிஸ் ரித்விஸ் அப்படி தான் இருக்கும்.
ஆ
ரித்விஸ்க்கு வந்து இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சாமி. குறைவில்லா செல்வத்தோடு சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போடு எப்புள்ள நூறு வருஷம் நல்லபடியா இருக்கணும். ஆமாம், ஹாப்பி பர்த்டே இருக்காங்கோ.
ஏமா ஊருக்கே பிறந்த நாள் கொண்டாடுறீங்களம்மா, எனக்கு எப்பம்மா பிறந்த நாள் கொண்டாடுவீங்க?
ஆ ஆ பிறந்த
முடிஞ்சிருச்சு,
திருமாங்கல்யான்னு பேர் வச்சிருக்கீங்க ஒரு ஒரு பிறந்த
நாள்
முடிஞ்சிருச்சு இல்ல?
நாள்.
இப்பதானே முடிஞ்சிச்சு.
ஆமா முடிஞ்சிருச்சு.
இப்போ
இப்பதானே பொங்கலுக்கு மறுநாள் வந்துச்சுலம்மா பிறந்த
என்னது
பிறந்த நாள் இவங்க பிறந்த நாள்.
நாள். இவங்க பிறந்த நாள்.
மாட்டு பொங்கலா?
இதெல்லாம் பாருமா, இப்படி எல்லாம் சொல்றாங்களே பாக்கியத்தம்மா.
அப்படிதான் சொல்லாங்க. மாடு என்னைக்கும் மஞ்சள் பூசி குளிக்காது சாமி.
எப்ப பிறந்த நாள் கொண்டாடுவீங்க?
பார்க்கலாம், பர்த் சர்டிஃபிகேட் பார்த்து சாதகத்தை பார்த்தோம்னா இன்னொரு
பொங்கல் வச்சு தரேன், நீங்க பொங்கலும் வைக்கல.
அம்மா வாங்க, மாணிக்கத்தை கேட்கணும், வாங்க போவோம்.
நீ வந்து அங்க வந்து நான் சொன்னேன்னு சொல்லக்கூடாது சாமி.
சரிங்கம்மா.
ஆமா, நான் வந்து பாரு, நீ கேட்கற கேள்வியில தன்னை சாயில நான் தான் சொன்னேங்கிற அளவுக்கு ஒத்துக்கிற அளவுக்கு கேட்கணும்.
இப்ப கேக்குறேன் பாருங்க.
அப்படி எப்படி கேட்கணும்?
நல்லா நல்லா கேட்கணும்.
ஆமா விட்டுறக்கூடாது.
பதினஞ்சு இட்லி அதுங்கிறது
நீ பாட்டு சாடினே பேசு சரியா?
ம்
விட்டுறாத.
கேக்குறேன் பாருங்க.
கேட்கற கேள்வியில
எப்படி சொல்லிருக்காங்க? பதினஞ்சு இட்லி நான் எப்படிமா திம்பேன்?
இல்ல ஒரு வேளை தின்ட்டியோ?
ஐயோ
தூக்கத்துல தான் இருந்தியோ?
ஏமா தூக்கத்துலனாலும் ஒரு நியாயம் வேண்டாமாமா?
தூக்கத்துல சாப்பிட்டியோ?
இப்பயும் சொல்லிட்டேன், நீ அங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் அம்மா தான் சொன்னாங்க, அக்கா தான் சொன்னாங்க, அம்மா தான் சொன்னாங்க, இந்த ஆயா தான் சொன்னாங்க சொன்ன அப்படின்னா கண்ணாடியை கழட்டி விட்டுருவேன் பார்த்துக்காம.
அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். நான் அவரை எப்படி கேட்கற மாதிரி பாருங்க. வாங்க.
ஆமா, இங்க வா, நான் சொல்றபடி கேளு. நீ அவளுக்கு அப்படி காட்டுடி, இவனையே காமிச்சுக்கிட்டு கிடப்ப.
பா-
கோல்மால் பண்றாங்களா?
என்னதோ வேலையை பண்ணிக்கிறாம.
டீ வைக்கிறாங்களா?
நல்லா கொல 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 கொலன்னு
விஸ்வாவுக்கும் மாணிக்கணக்கு டீ இப்போ இப்போ அதான் பாரு ரெடி ஆகிட்டு இருக்குதாங்க.
இப்பயே.
என்ன ஆக போதும் நம்ம பார்ப்போம்.
அதுதான் தெரியல. நம்ம பார்க்கலாம், நம்ம எல்லாம் பார்த்தது தானே.
ஏடியா டீ வைக்கிறது புதுசா என்ன?
புதுசா என்ன
நம்மளாம் தெரிஞ்சது தானே.
அந்த அண்டாவா வச்சதெல்லாம் இருக்கு.
இதை கையில வச்சுக்க,
அடி கன்ஃபார்ம்.
சரிம்மா.
வாயில பேச கம்முன்னு இருடி. வாயில பேசினா விட்டு கொஞ்சம் எச்சா முச்சா ஏய் ஆய் ஊன்னாங்கன்னா ரெண்டு இழு இழுதுல, ரெண்டு இழுனாலும் வலுவா இழுக்கணும்.
ஆ இந்தப்ப பாருங்க வாய
நாங்களாம் வந்து தேக்கிற மாதிரி தான் தேக்குவோம்.
நல்லா ஸ்ட்ராங்கான டீ,
என்ன
பல பலன்னு.
இரு இரு மெதுவா.
தண்ணியே ஊத்தாம இப்படி தலை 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 தலைன்னு.
ஏ இரு விஸ்வா, வேற டீ சொல்லிட்டேன். வாடி சொன்னது நாங்க வந்து விடு விடுன்னு தான் சொல்லுவோம், புரியுதா?
ஆமா சரி சரி.
அங்க வந்து சரி அடி அடின்னு சொன்னோம்னா அப்புறம் அவன் என்ன நினைச்சுக்கோ, நம்ம தான் சொல்லி கொடுத்து கொடுத்துன்னு நினைச்சுக்குவான். விடு விடுன்னு தான் சொல்லுவோம். அது உன் வழி உனக்கு தானே தெரியும். எப்படி தான்
ஆமாம்மா, என்னைய தானம்மா பேசிருக்காரு. இப்ப பாருங்க எப்படி.
அதே மாதிரி அந்த குச்சி குச்சி மாத்தி எங்க மேல போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஆமா.
சரியா?
ஏய் ஏய் காலு.
என்ன
என்னாச்சு?
ஏய்
அது என்ன பண்ற?
என்ன என்ன பிரச்சனை?
என்னடி பல்ல காட்டிட்டு தூங்குறான்னா என்னடி கரகம்? ஏய் இரு,
ஐயோ
என்னம்மா
என்னடா அடிக்கிறேன் உதைக்கிறேன்ட்டு.
வேகு வேகுன்னு வந்தேன்.
அப்படி கேக்குறேன் இப்படி கேக்குறேன்னு.
தூக்கமா வருதுமா?
அப்ப அவன் சொன்னது சரியா தான் போச்சாட்டு.
என்ன சொன்னாரு?
பதினஞ்சு இட்லி கன்ஃபார்ம்.
எந்திரிக்கிட்டு வா.
என்ன தானே சொன்னாரு? ஏன் என்னை பத்தி யாரோ தப்பு தப்பா பேசிருக்கீங்க.
இப்படி வந்து தூங்கி ஆஹ் இந்தா வந்துருச்சு இல்ல, இந்தா வந்துருச்சு இல்ல.
உன்னைய பத்தி யாரு பேசுனாங்க? எங்களுக்கு இருக்கு நூறு வேலை. உன்னைய பத்தி பேச எங்களுக்கு என்ன இருக்கு?
எப்படி
ஏன் நீ தான் பேசுற, நீ தான் சொல்லியிருப்பியாட்டிருக்கு.
சொன்னது யாரு உனக்கு? நாங்க தான் சொன்னோம். உனக்கு சொன்னது யாரு?
தேவையில்லாம என்னை பத்தி பேசாதீங்க. என்னை பத்தி பேசுறவங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க.
சரி பாரு, இருக்கட்டும்.
சரி பரவாயில்ல, நல்லா விளாட்டி போயிட்டு போகுது. என்ன ஏன் மாணிக்கம் அவன் வந்து சரி அது நம்ம எப்படி நம்ம வாயால சொல்றது?
சொல்லுங்கம்மா.
வாடா இங்க என்ன அங்க போயிரு
ஐயோ அம்மா,
நீயே நீயே சொல்லிரு.
கோமாளி பட்டிக்கு.
ம்
என்ன அதாவது என்னன்னா அவனுக்கு வந்து நாங்க
அம்மா என்னை பத்தி யாரோ அபாண்டமா பேசியிருக்காங்கம்மா.
சரி,
நான் சும்மா விட மாட்டேன். நான் யாருன்னு கேட்காம விட மாட்டேன். நானு
நீ கேட்கறதெல்லாம் கேளுப்பா, நீ என்ன கேட்கணும்னு தோணுதோ கேட்டுக்கு நீ.
நல்லபடியா போய் கேளு. ம்
அவளுக்கு மாணிக்கம்
ஏனப்பா
சொல்லுங்கம்மா.
அவனை வந்து விஸ்வா வந்து பதினஞ்சு இட்லி சாப்பிட்டான்னு சொல்லி யாரோ சொன்னாங்களாமா.
சரி, உண்மையத்தானே சொல்லியிருக்காங்க.
இருபது இட்லி
ஐயோ
கன்ஃபார்ம்
கன்ஃபார்ம்
இதுக்கு வேற இதுக்கு மேல வேற உனக்கு என்ன வேணும்?
கன்ஃபார்ம். சொல்லு.
கன்ஃபார்ம்.
சொன்னதே இப்ப நீதானா மாணிக்கம்?
ஏன் இது உலகமே சொல்லுது, இதை சொல்றதுக்கு ஒரு ஆள் வேணுமா?
பதினஞ்சு இட்லி சாப்பிட்டேன்னு சொல்லி யாரோ சொன்னாங்களாமாமா. நேற்று நான் இருபது தானே வாங்கி கொடுத்தேன்.
சரிம்மா.
நீ எத்தனை இட்லி சாப்பிட்ட?
ஆமா, நான் நாலு இட்லி சாப்பிட்டேன்.
நாலு தான் சாப்பிட்டேன். அப்ப நூறு இட்லி யார் சாப்பிட்டா?
ஆமா, அவன் தான் தின்னுப்பா.
அந்த இருபத்தொன்னு
ஒரு இட்லி நான் சாப்பிட்டேன்.
இப்ப ஒரு இட்லி சாப்பிட்டுருக்கிறான்.
மீதிக்கு மேல
நான்
நான் ஒரு இட்லி
இவங்க
சரி,
சாப்பிட்டேன். மிச்சம் பதினஞ்சு பதினஞ்சு இட்லி இவங்க தான் சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டாங்களா?
அப்புறம் என்ன உண்மையை சொன்னா உனக்கு பட்டுக்குது.
இந்த வயித்துல நான் பதினஞ்சு இட்லி திங்க முடியுமா மாணிக்கனே?
ஆரோப்பா நான் கூட
பார்க்கத்தான் அப்படி இருக்கு.
வந்தாவே உள்ள போகுது.
நான் சொல்றேன் கேளு.
ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு திங்கிறாங்க. நாங்க கேட்டதுக்கு இல்ல இல்லைன்னு சொல்றாங்க.
ஆ அதாவது என்ன தெரியுமா சாமி,
நீங்களே கேளுங்க.
ஆ
நாங்கெல்லாம் கருத்ததெல்லாம் தண்ணி வெறுத்ததெல்லாம் பாலுன்னு நாங்கள் உட்காந்துருக்கிறோம். அது யாரு சொன்னாங்களோ உனக்கு உனக்கு யாரு சொன்னா பார்த்து சொன்னாங்க, இந்த மாணிக்கு தான் சொன்னாங்க.
சரி.
உனக்கு யாரு சொன்னா?
ஐயோ எனக்கு வந்து சாடமாடே சொல்றாங்கம்மா, ஆள் ஆளுக்கு சொல்றாங்க. மாணிக்க என்னைய பத்தி அபாண்டமா எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
என்ன உன் ஜாட மாடல சாக்கடை எழுதி ஊத்த?
அதுக்கு என்ன
ஆ நேராத்தான் சொல்றாங்க.
சரி, அடி அடிச்சுலாம் கேட்க கூடாது.
மாணிக்கண்ணே
இரு இரு இரு
அடிச்சிடாத,
நான்
அடிச்சிடாத
அது அடிச்சிடாத,
என்ன நீங்க ரொம்ப பண்றீங்க?
அடிச்சிடாத அடிச்சிடாத
என்ன நீங்க ரொம்ப பண்றீங்க?
அடிச்சிடாத, அடிச்சிடாத,
அடிச்சிடாத
ஐயா விடுங்க, இருங்க, நான் கேட்கறேன் இருங்க.
அடிச்சிடாத, அடிச்சிடாத,
அடிச்சிடாத
காம அங்கிட்டு ஏய் இதை இப்படி புடுறா, என்ன என்னன்னு எல்லாத்தையுமே அடிக்கிறேன்.
மாணிக்கம் மாணிக்கண்ணே, எதுக்கு நீங்க என்னைய பத்தி அப்படி சொல்லுவீங்க?
இப்படி புடி இப்படி புடி.
ஆமா,
ஆ
அடிச்சிடாத
எதுக்கு நீங்க என்னைய அப்படி சொல்லுவீங்க?
அடி அடி அடிச்சிடாத,
எதுக்கு நீங்க அப்படி சொல்லுவீங்க?
வேணாம் விடு விடு
அடிச்சிடாத அடிச்சிடாதீங்க.
அடிச்சிடாத.
விடு விடு.
சரி விடுங்க. இதான்
விடுங்கட்டி எங்க மேல போட்டுறாதீங்க.
என்னடி உடனே போட்டான். ஏய் என்னடா சொல்லி கொடுத்து உன்னை கூட்டு வந்தேன்?
எடு என்ன என்னன்னா வந்த வேகு வேகுன்னு வந்த இல்ல.
நான் விடு விடுன்னு தான் சொல்லுவேன், நீ அடிக்கணும்னு சொன்னா இல்லையா?
மறந்துட்டீங்களா எல்லாம்?
அப்ப அடிக்க சொல்லி கூட்டு வந்தீங்களா?
விடு விடு விடுன்னு தான் சொல், விடு விடுன்னு தான் சொல்லுவேன்.
ஐயோ ஐயோ காப்பாத்துங்க
எந்த உன்னை காப்பாத்தணும்? விடு விடுன்னு சொல்லுவேன், நீ அடிக்கணும்னு தானே சொன்னேன் நான்.
அம்மா. இவரு சொல்லியிருக்காரு என்னைய பத்தி, நான் உண்மையாலே சொல்லியிருக்காரு. அப்படி
அதனால அடிக்க மாட்டியா?
என்ன செய்யறது, கூட வந்துட்டாரு, அப்புறம் என்ன செஞ்சு தொலைகிறது இவரை வச்சு.
கேவலம் கட்டணே, மொத்த வீடியோவும் வீணா போச்சு. அன்னைக்கு சொல்லி கொடுத்து தாம்மா கூட்டிட்டு வந்தேன். நான் விடு விடுன்னு தான் சொல்லுவேன், நீ மாணிக்கத்தை அடிக்கணும்டான்னு சொன்னேன். இங்க வந்து ஒன்னா வந்தாங்களா? நீங்க தனித்தனியா வந்தீங்கன்னா நான் சொன்னேன்.
சொல்றதே குழப்பி.
கடவுளே கடவுளே, இப்படித்தாம்மா நம்ம சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்து கூட. நான் அங்க ஏற்கனவே சொல்லிட்டேன், திரும்ப அங்க எடுத்துக்கிட்டேன். என்ன சொன்னேன்னா, இட்லி சாப்பிட்ட கதை சொன்னேன். யாரு சாப்பிட்டாங்க அப்படின்னு முதல்ல அங்க சொதப்பிட்டான். நீ என்ன பண்றது மக்களே, சரியான ஆளுங்க வரல. வந்ததுக்கப்புறம் பாருங்க வேற விதமா இருக்கும். தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை காளியம்மனுக்கு முளைப்பாரி போட்டிருக்கிறோம். இன்னைக்கு மூணாவது நாளா சாமி? இன்னைக்கு மூணாவது நாள். சிறப்பாக கும்மி பாட்டுலாம் பாடி எல்லா கடவுளையும் வர்ணித்து அழகாக பாடி நம்ம ஆத்தாவுக்கு வந்து முளைப்பாரி போட்டு தினம் கும்மி பாட்டு பாடிட்டு இருக்கிறோம். நம்ம பக்கத்தில் இருக்கிற உறவுகள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து கலந்துங்க மக்களே. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்
பெல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பண்ணுங்க. என்னது
சர்ப்ரைஸ் பண்ணவாமா?
பக்கத்துல இருக்க பெல் பண்ணு
பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை
கிளிக்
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 பண்ணிருங்க.
பண்ணிருங்க.
பண்ணுங்க.
பண்ணிடுங்க. இன்னைக்கு பிறந்த நாள் காணக்கூடிய எனது அன்பு பேரன் ரித்விஸ் ரித்விஸ்க்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.